நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் குருவான் பன்னெண்டுல போய் மறைஞ்சிட்டார். சனி பகவான் ஒன்பதாம் இடம் கும்பத்தில் அமர்ந்திருந்தாலும் பாக்கிய சனியாக இருந்தாலும் vakram அடைஞ்சதுனால நல்ல ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்க முடியாமல் போனது. ஆனா வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படி இருக்காது. ஸோ நிச்சயம் உங்களுக்கு ஒரு நல்ல காரியத்தை, நல்ல செயல்களை செய்யக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். அதுல குறிப்பாக நீங்கள் கேட்காமல் நீங்கள் தட்டாமல் திறக்கப் போகும் அதிர்ஷ்ட கதவுகள் எந்தெந்த விஷயத்தில் மற்றும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடிய அதிர்ஷ்ட தேதிகள் எது அப்படின்றத பத்தியும் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல் மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு சனிவானுடைய வக்ர நிவர்த்தியினுடைய பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவங்க தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, மிதுன ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியும் தருவாயில் ஒரு மாற்றம் அப்படின்னா சனிவனுடைய மாற்றம் தான். சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டார். மீண்டும் தன்னுடைய இயல்பான வலிமைக்கு வந்துட்டாரு சனி பகவான். அதனால உங்களுடைய மிதுனத்திற்கு ஒன்பதாம் வீடு கும்பராசி, அதில் ஆட்சி பெற்று அமரக்கூடிய சனி நல்ல ஒரு பாக்கியத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றையும் நீங்க எதிர்பார்த்த அந்த பதவி வாய்ப்புகளையும் வாரி வழங்குவார். அதுல இருந்து மாற்று கருத்து. இழந்த பெயர் புகழ் கௌரவம் மீண்டும் கிடைக்கும். அது வந்து மாற்று கருத்து. ஸோ இந்த தருணத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறகு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் கூட்டுத்தொகை எண் இரண்டு ஜீரோ இரண்டு ஐந்து, கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா ஒன்பது. இது செவ்வாயினுடைய கிரகத்தினுடைய ஆதிக்கம் அதிகம் படைத்த எண். ஸோ செவ்வாய்க்கு உரிய வீடுன்னு பார்த்தா மேசம் மற்றும் விருச்சகம். உங்களுடைய மிதுனத்திற்கு ஆறாம் வீடு விருச்சகம், மேஷம் பதினொன்றாம் வீடு. ஸோ ஆறுக்கும் பதினொன்னுக்கும் உரிய செவ்வாயினுடைய எண்ணாக இந்த இருக்கு. ஸோ இதனுடைய பலன்கள் உங்களுக்கு எப்படி கிடைக்கும்? மேலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மிகப்பெரிய வருட கொள்கைன்னு சொல்லக்கூடிய சனியோ ராகுவோ குருவோ கேதுவோ அந்த மேசம் விருச்சகத்தை டிஸ்டர்ப் பண்ணல. ஸோ அந்த ரெண்டு வீட்டுக்குரிய பலன் தங்கு தடையின்றி நீங்கள் கேட்காமல் தட்டாமல் திறக்கும், எந்த விதமான இடர்பாடும் இருக்காது. ஸோ அப்படிப்பட்ட பலன் எது? முதல்ல அந்த ஆறாம் வீடு மிதுனத்திற்கு ஆறாம் வீடு விருச்சகம். ஸோ ஆறாம் வீடை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பை குறிக்கக்கூடிய வீடு ஆறாம் வீடு. நிச்சயம் மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். எதிர்பார்த்த மாதிரி ஒரு வேலையில ஒரு முன்னேற்றம் இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வேலை இல்லைன்னு நீங்க புலம்ப முடியாது, வேலை உங்களுக்கு கிடைக்கும். கூடுதல் பதவி வாய்ப்பு கிடைச்சி கூடுதல் பொறுப்புகளும் இருக்கு. கொஞ்சம் பணிச்சுமை அதிகமா இருக்கும், ஆனா வேலை நிரந்தரமாகி. அரசாங்க வேலை எதிர்பார்த்துக்கிறீங்களா? நிச்சயமா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த காரியத்திலலாம் உங்களுக்கு கேட்காமலே சில விஷயங்கள் டக்குன்னு நீங்க இத்தனை வருஷம் பண்ண முயற்சிக்கு இந்த வருஷம் மிக எளிதாக கிடைச்சும். மேலும் கடன், ஒரு வீடு கட்டி பாதியில் நிற்குது, வீடு கட்டுறதுக்கு பணம் தேவையா இருக்குது, ஒரு தொழிலுக்கு பணம் தேவையா இருக்குது, ஒரு திருமண காரியம் மற்றும் வெளிநாடு சம்பந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு காரியத்துக்காக பணம் தேவையா இருக்கு அப்படின்னா அந்த பணத்திற்காக அலையோட அலைஞ்சிருப்பீங்க. அந்த பண உதவி கடனாக கிடைக்கும், அல்லது அரசாங்கத்தின் வழியில் ஒரு லோனாக கிடைக்கும். ஸோ அந்த கடன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
மேலும் இந்த தருணத்தில் துரோகிகளாக இருந்தவர்கள் யாரென்று அடையாளம் கண்டுபிடிச்சு அவங்களை எதிரிகளாக மாற்றுவது. உங்க கூடவே இருந்து உங்களுக்கு துரோகம் பண்ணியிருப்பாங்க. ஸோ யாருனால உங்களுடைய வாழ்க்கை கெட்டு போச்சு, யாருனால உங்களுடைய வேலை இழப்பு ஏற்பட்டுச்சு, எதனால உங்களுக்கு தொழில் நஷ்டம் ஏற்படுது, அந்த துரோகிகள் யாரு அப்படின்றத அடையாளம் காண்டு ஸோ அடையாளம் கண்டுபிடிச்சு அவர்களை எதிரிகளாக உருவாக்குவார். இன்னொரு பக்கம் நிச்சயமா மேசராசிக்கு அதிபதி செவ்வாய் தான். பதினொன்றாம் வீடு லாபஸ்தானம். அந்த மேசராசியிலும் பெரிய எந்த கோள்களும் கிடையாது. மிதுனத்தில் பிறந்த உங்களுக்கு நிச்சயமா பணம் வரக்கூடிய விஷயத்துல எந்த விதமான தடை இருக்காது. மூத்த சகோதர சகோதரிகளுக்கு ஒரு நன்மை நடக்கும். அந்த நன்மை நடப்பதற்கு ஒரு அதிர்ஷ்ட யோகமான ஒரு வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதுல பெரிய அளவு நீங்க முயற்சி பண்ணியிருப்பீங்க. அந்த முயற்சிக்கு இப்ப பலன் கிடைக்கும். ஆனா பண வரவு வரக்கூடிய விஷயத்தில் தடையின்றி வரப்போகிறது. லேண்டு, நிலம், வீடு, மனை, வண்டி, வாகனம் சம்பந்தமான முயற்சியில வெற்றி உண்டு. ஸோ அதுல நீங்க கவலைப்படாமல் இருக்கலாம். சரி, இவ்வளவு இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு அதிர்ஷ்ட தேதிகள், அதாவது நீங்க மிதுன ராசியில பிறந்திருக்கலாம். ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு தேதியிலையும் ஒவ்வொரு மாசத்துலையும் பிறந்திருப்பீங்க. ஆனா சில குறிப்பிட்ட தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய முக்கியமான சம்பவம் நிகழக்கூடிய வருடமாக இது இருக்கும். அந்த தேதிகளை பிறக்கலைன்னா கூட அந்த தேதிகளை நீங்க பண்ணக்கூடிய முயற்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நூறு சதவீதம் வெற்றியும் லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கும். அப்படிப்பட்ட அதிர்ஷ்ட தேதிகள் எவை அப்படின்றத பார்த்துருவோம். அதுல ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடியது ஐந்து பதினாலு இருபத்தி மூணு இந்த தேதிகள். இதற்கு அடுத்தபடியா நாலு பதிமூணு இருபத்தி இரண்டு மற்றும் முப்பத்தொன்னு இந்த தேதிகள். இதற்கு அடுத்தபடியா ஆறு பதினைந்து இருபத்தி நாலு இந்த தேதிகள். ஸோ இந்த தேதிகள்ல நீங்க மிதுனராசியில் பிறந்திருந்து இந்த தேதிகளை நீங்க பிறந்திருந்தா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய முக்கியமான சம்பவம் நிகழும். அதிர்ஷ்ட யோகம் நிச்சயம் கிடைக்கும். நீங்க கேட்காமலே, நீங்க முயற்சி பண்ணாமலே, ரொம்ப கஷ்டப்படாமலே சில யோகங்கள் உங்களுக்கு கிடைக்க போவது உறுதி. அது ஜாக்பாட்டா கூட இருக்கலாம். ஸோ இதற்கு அடுத்தபடியா இந்த தேதிகளை நீங்க பிறக்கலைன்னா கூட இந்த தேதிகள்ல மிதுனராசியில் பிறந்த நீங்க முயற்சி பண்ணுகின்ற பொழுது எந்த ஒரு காரியமா வேணா இருக்கலாம். ஒரு வேலை வாய்ப்பா இருக்கலாம், ஒரு தொழிலா இருக்கலாம், ஒரு வீடு கட்டுறதா இருக்கலாம். எந்த காரியத்தையும் நீங்க ஆரம்பித்தாலும் அந்த காரியம் நூறு சதவீத வெற்றியும் லாபத்தையும் உங்களுக்கு பெற்றுத்தரும். ஆனா ஒரே ஒரு விதிவிலக்கு இருக்கு. என்னன்னா அந்த தேதிகளை சந்திராஷ்டமம் வந்தா தவிர்த்தரணும். ஸோ எந்த மாசத்துல வேணா இந்த தேதிகள் வரும்போது நீங்க ஆரம்பிக்கலாம். ஆனா அந்த தேதிகள்ல சந்திராஷ்டமம் வந்தா அந்த மாசத்தை தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது. மீண்டும் ஒரு முறை நான் சொல்றேன், ஐந்து பதினாலு இருபத்தி மூணு இந்த தேதிகள். இதற்கு அடுத்தபடியா நாலு பதிமூணு இருபத்தி இரண்டு மற்றும் முப்பத்தொன்னு இந்த தேதிகள். இதற்கு அடுத்தபடியா ஆறு பதினைந்து இருபத்தி நாலு. ஸோ இந்த தேதிகளை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் வாரி வழங்கக்கூடிய தேதிகள். ஸோ அந்த நாட்களை பயன்படுத்திக்கங்க. சந்திராஷ்டமம் வந்தால் மட்டும் தவிர்த்தரணும். மற்றபடி இந்த நாட்கள் உங்களுக்கு யோகம்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சரிங்களா? ஸோ மேலும் விரிவான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய புத்தாண்டு பலன்கள் எல்லா கிரகத்தையும் மையப்படுத்தி ஸோ அடுத்தடுத்த பதிவுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் நம்ம சேனலில். ஸோ அதனால் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்தவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.